Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து அப்படியே வேக வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இந்த மாதிரி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பொரியல் செய்யறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு ஒன்று முழுசாக அப்படியே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கிழங்க வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும். அதுலேயே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து அதை ஆற வச்சுட்டு அதோட தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கிழங்கும் போட்டுக்கலாம். கிழங்கு வந்து எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து கிழங்கு போட்டதுக்கப்புறம் அது மேலேயே லைட்டாக தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கிழங்கு வேக வைக்கும் போதே போட்டிருந்தது கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போ போட தேவையில்லை. லாஸ்ட்டாக கொஞ்சமாக துருவன தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.